எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை நின்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்று ஒரு அற்புதமான நாள். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எங்களோட குருநாதர் உயர்திரு rajanilai ராஜசேகர் ஐயாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. அவங்க வந்து சிறப்பாக நீண்ட ஆயுளுடன் வாழணும்னு உங்கள் சார்பாகவும் நான் பிரார்த்தனை செஞ்சு கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை வந்து ஒரு மாற்று முறையில் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. இந்த மக்கள் நலன் பெறதுக்காண்டி எளிமையான முறையில் வந்து செல்ஃபோன் எண்களை வந்து மாற்றி அவங்க ஜாதக ரீதியாக செல்ஃபோன் எண்ணை மாற்றி பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ rajanilai tv ஒன்று உருவாக்கி எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து நல்ல மென்மேலும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா எல்லா ஜோதிடர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா rajanilai டிவியில் வந்து பேசுகிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இன்று அவங்களோட பிறந்த நாள். ஸோ அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி நான் இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்துக்கிறேன். ஐயா வாழ்த்த வயதில் வணங்குகிறேன். எங்கள் குருவும் அவர்களின் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் நிம்மதியாகவும் மனம் மகிழ்ச்சியாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நிலையான புகழுடனும் நீண்ட ஆயுளுடன் நூத்தி இருபது ஆண்டுகள் இளமையுடன் வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு. உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, சுபமுகூர்த்த நாள். nalla neram காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி nalla neram பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய யோகம் சிவம்.
கரணம் தைத்துளை கரணம் மதியம் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு காலை பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின் பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். இன்று பன்னெண்டு ராசிகளும் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னன்னா, இந்த வித்தியாசமாக பா பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இது வந்து ராஜநிலை எண். இந்த ராஜநிலை எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிக்கணும், உங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு ராசிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான நம்பரை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த எண்ணை வந்து மணிக்கட்டுக்கிட்ட எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்தந்த நாள் வந்து உங்களுக்கு வெற்றி நாளாக தான் அமையும். ஓகேங்களா? மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பது. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தெட்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி அஞ்சு. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து இந்த ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்தக்கூடிய எண்ணை தான் இங்கே எழுதணும். ஓகேங்களா? ஞாபகமாக எழுதுங்க. இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்கள், இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பரிகாரம் செய்யக்கூடாத நட்சத்திரம். அதாவது என்னன்னா, நீங்க ஒரு பரிகாரம் செய்ய போறீங்கன்னா அன்னைக்கு அந்த கேலண்டர்ல போட்டிருப்பாங்க நட்சத்திரம். அது வந்து மக நட்சத்திரமா இருக்கக்கூடாது, சித்திரை நட்சத்திரமா இருக்கக்கூடாது, கேட்டை நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, பஞ்சாங்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காலை பதினொன்றரை மணி வரை வந்து அனுச நட்சத்திரம், பின் கேட்டை நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் இருக்கு. ஓகேங்களா? அப்ப புனர்பூச நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரம் வந்திருக்குல்ல, அதனால இன்னைக்கு நீங்க பரிகாரம் செஞ்சா அது சக்சஸ் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கேலண்டர்ல தினைக்கும் நீங்க ஜோதிடர் உங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும்னு டேட்டு குறிச்சு கொடுத்தாங்கன்னா அந்த டேட்ல இப்ப சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருந்தால் கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டாம். ஓகேங்களா?
பூச நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து பூரம் வரக்கூடிய நாளில் வந்து பண்ணக்கூடாது. சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணக்கூடாது. மூல நட்சத்திரம் வர அன்னைக்கு பரிகாரம் செய்யக்கூடாது. பூச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் பரிகாரம்ங்கிறது வந்து பூர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், மூல நட்சத்திரம் பரிகாரத்துக்கு மட்டும்தான் இந்த நட்சத்திரங்களை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? மற்றபடி பயன்படுத்தலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு வந்து WhatsAppல தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.